ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை செலுத்திங்களாம் திருப்பரம் கௌமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று திருப்பணம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி.
கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி இங்க சந்நிதி நேரா உன்னை கேப் உங்க
இந்தாங்க
அங்க கூட அப்படியே கூட சொல்லுவார்.
போற்றி போற்றி
லட்சுமி அமிச்சு ஆரம்பிங்க. இப்பதான் இருங்க இருங்க, சொல்லும் போது இப்போ ஓடுங்க, சொல்லுங்க.
தொட்டு கும்பிட்டுப்பா.
என் வகை போற்றி.
ஆ ஈசன் அடி போற்றி வந்த பிறகு
இன்னொரு பைக் எதா
வில்வம் சொல்லுங்க. திருகுணம் திருவாங்க போற்றி போற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றோம்.
போட்டினா அதுல வில்வெல்லாம் வராது.
போற்றி சொன்ன பிறகு அப்புறம் நம்ம அது சொல்லணும்.
இருக்கட்டும், வில்வாச்சனை சொல்லுவார் அவரு.
நம்ம
கொஞ்சம் உதிரி பூ வந்தா போத்தி போடுங்களாம்மா.
இருங்க இருங்க எத்தனை எத்தனை இருங்க.
இதோ வரட்டும் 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 வரட்டும்
கட்சி பைக்கோ
வரட்டும்,
கிரீன் கோதர் கிரீன் கோதர் கட்சி போயிட்டு
ஆ
ஸ்லோவா பண்றான்.
அது எப்படி மாறும்? வலிச்சு வலிச்சு எப்படி போனாங்கம்மா?
இன்னொரு பைக் எத்தனை
ஆமா, அந்த அந்த டைம்ல.
இவ்வளவு தூரம் வராதுப்பா.
கங்காதரன். பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானே. மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராநோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயய தின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போற்றினேனே. திருவாசகம்.
அம்மையே அப்பா ஒப்பிலமணியே
அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, யானே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
திருவிசைப்பா.
ஆரா கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் பூரங்கள் பெற்ற சிவனை திருவிழி மேலே கொற்றவன் கண்ணை கண்டு கண்டு உள்ளம் குளிரவன் கண் குளிர்ந்தனவே.
கரையில்லா கருணை மா மற்றவர் அறிய மாணிக்க மாலையை
திருப்பல்லாண்டு.
ஆரார் வந்தார் அமர் குளத்தில் அணியுடை யாதிரினால் நாராயணோடு நான்முகன் அங்கியும் இரவியும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் செய் அனைத்தும் பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பலாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார்.
திருப்புகழ். இப்போது
திருப்புகழ்.
திருப்புகழ் சந்த பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்று உனை நாளும் கண்டு கொண்டு இங்குருவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரின் பங்கின் சிவைபாலா செந்தில் கண்ட கதிர்வேலா திருப்பரங்குன்றின் பெருமாளே.
அபிராமி பட்டது அருள் செய்த அபிராமி அந்தாதி.
கல்யாண கல்யாண காட்சி மாதிரி இப்போ எல்லாம் நிறைவாகி போச்சு.
அபிராமி அந்தாதி.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு
நீயே படிக்கிறீங்க.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
நல்லன
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பினிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம் ஒரு கோளாலும் கோலும் ஒரே துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்து அன்பு உதவி பெரிய தொண்டர் கூத்து கண்டாய் அலையாதி ஐத்துயனது மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசன் உருவாக மகளாக சுகவாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசன் உருவாக மகளாக சுகவாணி அருள்வாமியே அபிராமியே.
நற்றுணையாவது நமச்சிவாயவே. நான் சொல்றதை நீ செய்யணும்.
இப்போ வந்து திருவண்ணாமலை கிரிவல குழுவினரால் சிறப்பாக அலங்கார அபிஷேகம் தம்பி கிருபானந்தன் செய்து முடித்தார். ரொம்ப சிறப்பாக இருக்குது, மனசு நிறைவாக இருக்குது. அதை விட இங்கே வந்து அதிகார பெருமக்களை பார்த்து நமக்கு உள்ள கை பேர் உவகை கொண்டது. இப்போ வழக்கமாக நம்ம சொல்கிற மாதிரி இப்போ வந்து எல்லா நிகழ்ச்சியும் நிறைவு பெற்று இப்போ கல்யாண காட்சியில் பாடுறதால ஏகமத்தில் பள்ளியற பூஜை நிறைவில் இந்த பதிகம் பாடுவாங்க. பதிகம் பதினாறு திரு பொன்னூசல். இப்போ நான் வந்து இந்த எட்டு வரி நான் பாடிடுறேன். பின்னால் வந்து ஸ்ரீமதி ஜெயந்தி அவங்கள தனித்தனியாக பாடுறாங்க. இந்த புது பூங்க வந்திருக்காங்க, அந்த புது பூமும் சேர்ந்து பாடட்டும். ஏலவாறு கொள்ளி அவங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. திருச்சிற்றம்பலம். சீரார் பவளங்கா முத்தம் கயிறாக ஏறாரும் போர் பலகை ஏறி நீரமர்ந்து நாராயண நரியா நான் மலர்த்தால் நாயடியே ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராமோதின் அருள் தாளினை பாடி போரார்வில் கண்மடவி பொன்னூசல்லாராமோ.
பாட சொன்னாதான் பொண்ணு அடிச்சு சொல்றது மட்டும் do what I say.
மூன்று உலகிலிருந்து நயனத்தன் மூவார வான்கடல் தேவர்களும் காணாமலரடிகள் தேந்தங்கி.